வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஈச்சர் ஐம்பத்தாறு அறுபது டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன் ஐம்பது ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டிவல் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீ டயர் ஓன் யூஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சேர் ஓட்டியிருக்காங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இப்போட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஈச்சர் ஐம்பத்தி ஆறு அறுபது டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்